மீது அவமரியாதை செய்ய வேண்டும் என்பது காங்கிரசுடைய. ஆனா அந்த கேஸ் வந்து தப்பான கேஸுங்க. ப சிதம்பரம் வேண்டுமென்றே போட்டு ராஜாவை மடக்கினாருங்க. அதுல கங்கனா ரனௌத் இமாச்சல் பிரதேச தான் போங்க போறீங்க.
ம்.
நரேந்திர modi செய்த நல் காரியம் முதல் முதலாக. ஆனா அந்த கேஸ் வந்து தப்பான கேஸுங்க. ப சிதம்பரம் வேண்டுமென்றே போட்டு ராஜாவை மடக்கினாருங்க. அதுல
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only from Delhi, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நமஸ்காரம் கணேஷ், நல்லா இருக்கேன்.
சார் இன்னைக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு சார், கோயிங் ஆல் ஓவர் இந்தியான்ற மாதிரி.
Sure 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 sure.
ஓகேங்களா? நீங்களும் சில பாயிண்டர்ஸ் எனக்கு கொடுத்திருந்தீங்க. ஸோ அதுலயும் வந்து பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இங்க வந்து திருப்பியும் அதே பாஸ்கர் வந்து உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்கிறாரு சார்.
ஓஹோ,
கெஜ்ரிவால் <laughs> கெஜ்ரிவாலோட ஆமா
லாஸ்ட் கொஸ்டினுக்கு Bhaskar was happy or he was unhappy?
was he was very happy he was very happy. So அதனால தான் வந்து இந்த கொஸ்டின் திருப்பியும் பாஸ்கர் கிட்டே இருந்தே சார். கெஜ்ரிவால் அரெஸ்ட் வந்து bjpக்கு அது ஒரு நெகட்டிவா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ஏன்னா வந்து பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. நெகட்டிவா தான் நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது கொஞ்சம் பயப்படுறாரு அவரு. நல்ல நேமா எடுத்து வச்சிருந்தாங்க, அதை கெடுத்துட்டாங்களோ கெடுத்துடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
One Voice நேயர்களுக்கும் டாக்டர் கணேஷுக்கும் ஈவன் மிஸ்டர் பாஸ்கருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். Bhaskar, you asked a pertinent question which will you know ensure right answer from me. Bhaskar, you understand Delhi politics. Bhaskar, you have a, a knack of asking me question and putting me in a tight spot.
<laughs>
ஒரு ஆன்சர் கரெக்டா என்னன்னா, இது bjpக்கு சாதகமாகத்தான் இருக்கும்.
ம் ஓகே.
பாஸ்கருக்கும் ராஜகோபாலனுக்கும் கணேஷுக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது பாலிடிக்ஸ்ல, except knowing what is happening. But interest உள்ளவங்க நரேந்திர modi, amitshah, நட்டா, அவங்க எப்பயோ கால்குலேட் பண்ணியிருப்பாங்க.
ம். ஓகே.
அவங்க கால்குலேட் பண்றதுல இன்னும் ரெண்டு மாசம் எலெக்ஷன் இருக்கு.
ம்.
Delhi election May twenty fifth.
ம்.
அது நடுவில் lot of things may happen. What இன்னும் bjp எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா பாஸ்கர், கட்சி உடையோன்னுட்டு பத்து எம்எல்ஏக்கள் பாஜகவுடன் தொடர்பில் இருக்கிறார்கள்.
ம்.
ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி எம்எல்ஏக்கள். அதையும் தவிர அங்கு இருக்கக்கூடிய குழப்பம், ஒரு எதுலையுமே குழப்பத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா அது சொல்யூஷன் தானா வந்துடும்.
ஓகே.
அதுதான் இந்த குழப்பத்தை கொண்டு வந்திருக்காரு. It's a gamble by Narendra Modi, a very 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 tough decision to arrest Mister Kejriwal. ஆனால் Bhaskar, I will extrapolate it. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீடிக்கணும்னு நினைக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஊழல் பேர் வழி. தன்னை அண்ணா ஹசாரே போது தன்னை ரொம்ப ஆனஸ்டாக காமிச்சிருந்தார். But is a dishonest person. Narendra மோடியோட approach two thousand நைன்டீனில் ஜெயிச்சுட்டு வந்த அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் before ending his second term, beginning his third term, Narendra Modi செய்த இரண்டு முக்கிய காரணங்கள், இரண்டு முக்கிய நடவுகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் காலத்தில் நரேந்திர modi சொன்னார், நான் இதுவரைக்கும் சில முக்கிய புள்ளிகளை கோர்ட்டு மட்டும் கொண்டு போயிட்டேன் என்கொயரி மூலமாக, கோர்ட்டிலிருந்து அவர்கள் ஜெயிலுக்கு போவார்களா இல்லையா என்று தெரியவில்லை என்றார்.
ம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமோக வெற்றி பெற்று நரேந்திர modi செய்த நல் காரியம் முதல் முதலாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்த பிறகு ப சிதம்பரத்தை கைது செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில ஆரம்பத்தில் ரெண்டுமே இது ஜாயிண்டா இருக்கும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் செய்தார். இதுக்கு ரொம்ப துணிவு வேணும் அரசியல்ல கணேஷ்.
ம்.
அந்த துணிவு நரேந்திர மோடின்னு இருக்கிறது. காரணம் அவர் கை சுத்தம்,
ஓகே. ம்.
எந்த விதமான. அதுதான் என்னுடைய short answer to Bhaskar. Of course Bhaskar, you may be unhappy, but இருந்தாலும் I told you my mind.
Okay sir. நிச்சயமா. அதே மாரி வந்து இப்ப அங்க உள்ள கொஞ்சம் சலசலப்பு இருக்கிற மாரி ஒரு ஒரு தோரணை வருது. பத்து எம்எல்ஏ ரிவோல்ட் இல்லையா? அத எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு?
பத்து
அப்புறம் வந்து கெஜ்ரிவால் ஃபேசிங் இன்டர்னல் இஷ்யூஸ் வந்து எப்படி அத சால்வ் பண்ணி வெளிய வருவாரா? அ ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு.
வெளில வரத்துக்குள்ளே அதுல வந்து ராப்ரி தேவி மாதிரி லாலு பிரசாத் யாதவ் மாதிரி தன்னுடைய மனைவியைத்தான் உட்கார வைக்க வேண்டும் என்கிறார்கள்.
ம்.
இப்ப பாருங்க, ஒரு புது ஃபேஷன் வந்துருச்சு தங்க குடும்பத்திலேயே யாராவது. இப்ப பாருங்க, நடுவில் கூட ஒரு வதந்தி வந்தது. தமிழகத்தில் கூட ஒரு துணை இது ஒரு துணை முதல் முதலமைச்சர் உதயநிதி வருவதற்கு முன்பாக துர்கா ஸ்டாலினையே கூட சீஃப் மினிஸ்டர் ஆக்கலாம் என்று எப்பொழுது stalin வெளியே, அது அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்குது இந்தியன் பாலிடிக்ஸ்ல.
<laughs>
இப்ப பாருங்க, சுனிதா அகர்வால் தான் அடுத்த சீஃப் மினிஸ்டர் ஆஃப் டெல்லின்னு சொல்றாங்க.
ம்.
அது ஏற்கனவே அண்ணா ஹசாரே மூலமாக வந்த ஆம் ஆத்மி கட்சி உடைந்து சிதைந்து மடிந்து விட்டது.
ம்.
இப்ப இருக்கிறது முழுக்கணும் செல்ஃபிஷ் ஃபெலோஸ். இப்ப பாருங்க, எவ்வளோ நானூறு கோடி ரூபாய்க்கு அவர் ஃப்ராட் பண்ணியிருக்கணும்னா எவ்வளோ ஃபார் ரீச்சிங் திங்கிங் இருந்திருக்கணும்.
ம்.
அது ஐஆர்எஸ் ஆஃபீஸருக்கு தான் வரும். அது அதுல கவிதா வேற மாட்டின்ட்டாங்க. அதான்
ஆமா. ம்.
கவிதா தான் போட்டு குடுத்துட்டாங்களா சார்?
கவிதா கோட்டு போட்டு அது அடுத்த இந்த விஜய் நாயருங்கிறவர் தான் போட்டு கொடுத்துருக்காரு. அவர் ஒரு சவுத் இந்தியன், கேரளாக்காரர்.
ஓகே. ம். அதே மாரி ஹிமாச்சல்லயும் கொஞ்சம் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இல்லையா சார்? ரெண்டு பிரச்சனைகள். ஏன்னா வந்து காங்கிரஸ் வந்து கோட்டா
ஹிமாச்சலிலிருந்து எட்டு எட்டு எம்எல்ஏக்கள் பாஜகவில் சேர்ந்து விட்டனர். அவர்கள் ராஜினாமா செய்து விட்டார்கள்.
ம்.
எட்டு எம்எல்ஏக்கள் சேர்ந்தது என்பது சுக்கு முதலமைச்சர் சுக்விந்தர் சுக்கு முதலமைச்சர் ஹிமாச்சல் பிரதேசுக்கு ஒரு பெரிய இடி.
ஆமா. ம்.
ஆக மொத்தம் காங்கிரசுடைய நிலைமை கூட ஆம் ஆத்மி கட்சி மாதிரி பல வளர்த்து போயிடுச்சு.
ம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி. சரி ஓகே அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க கங்கனா ரனாவத்துக்கு கூட ஒரு அ ஒரு ஒரு ஸ்மால் ப்ராப்ளம். அத வந்து அவங்க பயங்கரமான ஒரு பதிலடி வேற குடுத்திருக்கிறாங்க. ஆ அத எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு?
அந்த சுப்ரியா ஸ்ரீநாட்டை என்னுடைய பதில் தானே சொல்றீங்க.
ஆமா.
கங்கனா ராணாவத்துக்கு உடலகத்தை எல்லாம் காண்பித்து கொண்டு ஒரு புகைப்படத்தை போட்டுக்கொண்டு விலை மாதர் என்று பிராஸ்டிடியூட் என்று வர்ணித்தார்கள் காங்கிரஸ் அவளை.
ம்.
காரணம், நரேந்திர modi வந்த பிறகுதான் இந்தியாவில் ஜனநாயகம் வந்தது என்று சொன்னார்கள். இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் இந்தியாவில் ஜனநாயகம் என்று சொன்னது அப்பவே rahul gandhi சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப பாருங்க, rahul gandhi சொன்னாரு ஐஸ்வர்யா ராய் வந்து அயோத்தியா கோவில நடனம் ஆடினார்னு. எத்தனை பொய் சொல்றாங்க பாருங்க.
<laughs> ம்.
ஆக மொத்தம் அந்த பெண் மீது, பாலிவுட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மீது, இந்து பெண்கள் மீது அவமரியாதை செய்ய வேண்டும் என்பது காங்கிரசுடைய தாத்பரியம்.
ம்.
அதைத்தான் சுப்ரியா ஸ்ரீநாட்டை வெளிக்கொண்டு காண்பித்தார். அதற்கு தக்க பதிலடி கொடுத்தார் கங்கனா ரனாட்.
இல்ல இந்த மாரி ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து நிச்சயமா வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன் காங்கிரஸ் அது திருப்பி திருப்பி அத வந்து அ ரீசர்ஜன் பண்றாங்கன்ற மாரி புரியல. ஏன் this will become a national issue. அது நிச்சயமா கங்கனா வந்து அத வந்து ரிவோல்ட் பண்ணுவாங்க. அது காங்கிரஸ்க்கு அகைன்ஸ்டா போகாதுன்னு அவங்களுக்கு தெரியாதா சார்?
தெரியும் தெரியும் தெரியும். அப்ப பாருங்க, அப்படி இருந்துன்னா கூட நீங்க எங்க கங்கனா ரனாவத் இமாச்சல் பிரதேசம் தான் போங்க போறீங்க.
ம்.
நம்ம ஊர்லயே பாருங்களேன், உதயநிதி எதுக்கு சனாதனத்தை வச்சு சொல்லி காங்கிரஸை டமால் பண்ணிட்டாரு மத்திய பிரதேசத்துல.
<laughs>
கமல்நாத் இன்னும் கோபமா இருக்காரு.
ம். நிச்சயமா.
அப்ப சில சில அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் கூட நரேந்திர modi யை ஏதோ ஒரு வாய்த்தகாத வார்த்தையில் திட்டினாரே, அதெல்லாம் முதலமைச்சரை குஷிப்படுத்த வேண்டும், மு க stalin ஐ குஷிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாமும் அது தன் நாவால் கெடுகிறார்கள்.
ம். இல்ல <laughs>
வேற ஒண்ணும் இல்லை, சீப் பாலிடிக்ஸ்.
அந்த மாரிலாம் பேசவே கூடாது சார். எப்படி சார் ஒரு மினிஸ்டர் இம்மீடியட்டா அவர வந்து at least he should be brought down immediately இல்லையா?
என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆ ராஜா கூட சொல்லியிருக்காரு, நாங்க பிரதமரை கைது செய்வோம். இவர் யாருங்க? இவர் ஜெயிலில் வந்துட்டு என்னங்க இவர் பதிமூணு வருடம் முதலமைச்சராகவும் பத்து வருடம் பிரதமராக இருந்தவரை எள்ளி நடையாடுவது என்று, அதனால்தான் ராஜா தோத்து போடுவார்னு சொல்றாங்க.
அ
கிண்ணீரகிரிஸ்ல ரொம்ப Dangerous signal for him. திமுக ஒரு அஞ்சு முக்கிய புள்ளிகள் தோற்று விடுவார்கள். இது மாதிரி லூஸ் டங்குனால தான் மோட்டர் மவுத்
ம். அதே மாரி டூ ஜில அவர் திருப்பியும் உள்ள போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா சார்? ஏன்னா வந்து
பிரகாசமாக இருக்கிறது. இப்பொழுது இல்லை என்றாலும் இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து அவர் எம்எல் எம்பி ஆகினாலும் வம்பு, எம்பி ஆகலைன்னா சீக்கிரம் போயிடும் அந்த அந்த இது.
அ. ஏன்னா ஆ ராசாவும் இருக்காங்க, கனிமொழியும் இருக்காங்க. ரெண்டு எம்பிஸ். அவங்க என்ன ஆகும் அப்படின்ற மாரி. ஏன்னா அந்த கேஸ் திருப்பியும் வந்து அவங்க வந்து எடுக்கிறதுக்கு நெறைய வாய்ப்புகள் இருக்கு. இல்லையா சார்?
ஆமா, சட்ட ரீதியாக இருக்கிறது. இவங்கெல்லாம் ஒரு பிஸ்னஸ் மேனை வச்சுன்னு ஆங்கிலத்திலிருந்து குஜராத்தி, குஜராத்தியிலிருந்து தமிழ், தமிழிலிருந்து ஹிந்தி என்று மொழிபெயர்ப்பு கேட்டு வேண்டுமென்றே காலதாமதம் செய்தார்கள்.
ம்.
எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் ஒன்பது சம்மனை நிராகரித்தாரோ, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் தேர்தல் நெருங்க நெருங்க வர வேண்டும், சிம்பத்தி வரும்னு நினைச்சார் அவர்.
ம். ஆமா.
அதே மாதிரி ராஜா கூட என்னங்க இப்போ வந்து பத்து வருஷமா அவர் டிரான்ஸ்லேஷன்லேயே போயிடுச்சு, அல்ல மொழிபெயர்ப்புலேயே போயிடுச்சு.
ம். <laughs>
அவருக்கு கொடுத்த ஆறாயிரம் தஸ்தாவேஜுகளை, ஆறாயிரம் பக்க தஸ்தாவேஜுகளை ஆங்கிலத்தில் இருப்பதை தமிழில் கேட்டார்.
ம்.
அதற்கு கோர்ட்டினுடைய பணம் எவ்வளவு செலவழிச்சிருப்பாங்க? ஆறாயிரம் பக்கத்தை டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா குறைஞ்சது மூணு மாசம் ஆகும்.
ஆமா. ம்.
அது என்னங்க தமிழ்ல உடனே அவர் குஜராத்தியில கேட்டார். இன்னொருத்தர் பாம்பேல இருக்கக்கூடிய கைதி அந்த பால் வாங்குறது, இன்னொருத்தர் கேட்டார் ஹிந்தியில போகணுன்ட்டு. இது இதுலயே ஒரு மூணு நாலு வருஷம் போயிட்டு போயிடுச்சு. வேண்டுமென்றே பிஸ்னஸ்மேன் காங் பாலிட்டிஷியன் நெக்ஸஸ் இருக்கிறதுனால தான் இந்த கால தாமதமானது. அல்ல என்றால் ஆ ராஜா எப்பவும் ஜெயிலுக்கு போயிருப்பார். ஆனா அந்த கேஸ் வந்து தப்பான கேஸுங்க. ப சிதம்பரம் வேண்டுமென்றே போட்டு ராஜாவை மடக்கினாருங்க. அதுல அது மு முதலமைச்சர் கருணாநிதிக்கும் தெரியும், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தெரியும்.
ம். சோ இப்ப போறனால
அது ராஜா புஸ்தகத்தையே ராஜா தன்னுடைய புஸ்தகத்தையே எழுதியிருக்காருங்களே சார், என்னுடைய அரஸ்டுக்கு காரணம் ப சிதம்பரம் தான், காழ்ப்புணர்ச்சி என்று.
ம்.
அவர் அறுநூறு கோடி கொடுத்திருக்காரு அந்த துபாயில அகமது பட்டேல் சொல்லியிருக்காரு. அதுல
ம். க ரைட் சார். இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான டாபிக் என்னன்னா, வருண் காந்தி இதோட முடிஞ்சதுன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாமா? அவரோட அரசியல்.
அவர் ஒரு நியூசன்ஸ் கேரக்டர். வருண் காந்தி என்பவர் ஒரு எரிச்சல் உடைப்பவர்.
அ.
அவருக்கு வந்து அரசியல் என்பது ஒன்றுமே நான் நன்றாக அறிந்தவன். அவர் ஹைதராபாத்தில் படித்தவர், தெலுங்கு நன்றாக பேசக்கூடியவர்.
ம்.
அந்த வருண் காந்தி என்பவர் பிரேம். ஆனா அந்த கேஸ் வந்து தப்பான கேஸுங்க. அரசியலுக்கு என்று வந்தாலும் போக தயாராக இருக்கிறார். காங்கிரஸை ரிசர்சன்ட் பண்ணணும்னுட்டு நான் வந்திருக்கேன். அது காந்தி ஃபேமிலின்னு சொல்றாங்க. அப்ப மேனகா காந்தி ஏன் சீட் கொடுத்தாங்க? ஒன்பது முறை எம்பி ஆக இருந்தார் மேனகா காந்தி, ஒரு தரம் இல்லை ரெண்டு தரம் இல்லை.
ம்.
அதை தவிர இந்த விமென்ஸ் பில் ரெசல்யூஷன் வரும்போது சோனியா காந்தியை மடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மேனகா காந்தி பிரதமர் நரேந்திர modi முன்மொழிந்தார். தன்னை முன்னாடி பேச வச்சாங்க பார்லிமெண்ட்ல. ஸோ அப்பேற்பட்ட பிரியங்கா காந்தி இப்ப பத்தாவது தான் கடைசி முறையாக இருக்க வேண்டும் என்ன கேட்டால்.
ஆமா.
ஏன்னா மேனகா காந்தி தான் லாங்கஸ்ட் சர்விங் எம்பி.
ஓகே. ம். ஓகே.
அவங்க எலெக்ட் ஆங்கன்னா அடுத்த வாட்டி அவங்க தான் ஸ்பீக்கர் ஆயிடும் ஆனாலும் ஆவாங்க, சபாநாயகர் ஆனாலும் ஆவாங்க.
ஓகே. பட் ஆனா வந்து வருண் காந்திக்கு வந்து ஆனா வருண் காந்தி அப்படியே ஓரமா வச்சிடுறாங்க சார். ஏன் சார் அது?
அது வருண் காந்திக்கும் rahul gandhiக்கும் ஒரு பிணைப்பு இணைப்பு உண்டு. ரெண்டு பேருமே லூஸ் கேரக்டர்ஸ், வாய் மோட்டர் மவுத் ஏதான வளருவாங்க.
<laughs> ஓகே.
வருண் காந்தியை பற்றி நம்பவே முடியாதுங்க. எனக்கு நன்றாக அறிமுகமானவர், பொய் நிறைய சொல்லுவார்.
ஆ.
rahul gandhi மாதிரி பொய் தான் சொல்லுவார் அவர்.
அப்படியா?
அவரே ஸ்டோரி அவரே ஸ்டோரி கிரியேட் பண்ணுவார். ஐ ஸ்போக் பிரைம் மினிஸ்டர் டுடேன்னு.
அ.
நான் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் செக் பண்ணி பார்த்தோம்னா இல்லைன்னுவாங்க.
<laughs> ஓகே.
அது வந்து முதலமைச்சராக வேண்டும் என்று துடிப்பு தானே. அது வந்து உதயநிதியினுடைய மறுபக்கம் தான் வருண் காந்தி.
ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.